நேற்றைய எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் ஒருமனதாக தீர்மானம் போட்டு எங்களுடைய அகில இந்திய congress கமிட்டி தலைவர் மாண்புமிகு திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுக்கு தீர்மானத்தை ஏற்றி அனுப்பியிருக்கிறோம். அந்த தீர்மானம் என்னவென்றால், எங்களுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் congress பேரியக்கத்தின் பாராளுமன்ற தலைவராக நியமிக்க வேண்டும் என்று ஒருமனதாக தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்பியிருக்கிறோம். இது தமிழ்நாட்டில் முதன் முதலில் ஒரு தீர்மானத்தை ஏற்றி அனுப்பியிருக்கிறோம். இந்த தேர்தலில் ஏறக்குறைய 100 வாக்குகள், 500 வாக்குகள், 1000 வாக்குகள் என்று 25க்கும் மேற்பட்ட தொகுதியில் வெற்றி வாய்ப்பை இந்தியா கூட்டணி இழந்திருக்கிறது. குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் ஒரு வாக்குகளில் வெற்றி பெற்றவர் மறு வாக்குப்பதிவு கேட்டவுடன் 48 வாக்குகளில் பாஜக வெற்றி பெற்றது என்று அறிவித்திருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் தொடர்ந்து இப்படிப்பட்ட இமாலய தவறுகளை செய்திருக்கிறது. நேற்றைய தினம் எங்களுடைய விருதுநகர் நாடாளுமன்ற வெற்றியை தேமுதிக சில சந்தேகங்களையும் கேள்வியையும் எழுப்பியிருக்கிறது. அங்கே 24 மணி நேரமும் சிசிடிவியை வைத்து வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றிருக்கிறது. அதில் எந்த தவறும் நடக்கவில்லை. நேர்மையாக கண்ணியமாக நடத்தியிருக்கிறார்கள். ஒருவேளை சந்தேகம் எழுந்திருந்தால் அங்கேயே அவர்கள் மறுப்பு தெரிவித்திருக்கலாம். தேர்தல் அதிகாரியிடம் கடிதம் கொடுத்திருக்கலாம், இதில் எங்களுக்கு மாற்று எண்ணிக்கை வேண்டும் என்று. அதையெல்லாம் விட்டுவிட்டு சென்னைக்கு வந்து இப்படி அவதூறு பேசுவதை தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகிறோம். நேற்றைக்கு வேலுமணி அவர்கள், அதிமுகவினுடைய மேனாள் அமைச்சர், பத்திரிகையாளரை சந்திப்பின் பொழுது அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்தால் நாங்கள் பல தொகுதிகளில் வெற்றி பெற்றிருப்போம் என்று சொல்லியிருக்கிறார். நீண்ட நெடிய கால விருப்பம் அவருக்கு பாஜகவுடன் இணைய வேண்டும் என்று. பாஜகவுடன் இணைந்திருந்தால் இந்த வாக்குகளை கூட அவர்கள் பெற்றிருக்க முடியாது.
எப்படி இந்த ஆசை அவருக்கு வந்தது என்று தெரியவில்லை. அவர்கள் தலைவியாக இதய தெய்வமாக வணங்குகின்ற எம்ஜிஆரை பற்றியும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பற்றியும் தொடர்ந்து விமர்சனம் செய்து அவதூறுகளை பரப்பி வரும் பாஜக, குறிப்பாக அதனுடைய தலைவர் அண்ணாமலையோடு இன்னும் உறவு வைக்க துடிப்பதுடைய நோக்கம் என்ன? இப்பொழுதுதான் தெரிகிறது. கொங்கு மண்டலங்களில் கோயம்புத்தூர் உட்பட சில இடங்களில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி எப்படி பாஜக வாக்குகளை வாங்கியிருக்கிறது என்று ஒரு உறவு ஏதோ வகையில் இருப்பதை அவர்களே ஊர்ஜிதப்படுத்தியிருக்கிறார்கள். அண்ணாமலை தொடர்ந்து பேசும்பொழுது பாஜக 10 விழுக்காடு வாக்குகளை வாங்கிவிட்டோம், 10 விழுக்காடு வாக்குகளை பெற்ற ஒரு தேசிய கட்சி என்றெல்லாம் பத்திரிகையில் அறிக்கை கொடுத்து வருகிறார், பேசி வருகிறார். நாங்கள் கேட்கிறோம், இந்த 10 விழுக்காடு வாக்குகள் எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி, தோழமை கட்சியுடைய வாக்குகள். இரண்டாவது, சாதிய ரீதியாக ஏசி சண்முகம் அவர்கள் ஒரு அமைப்பு வைத்திருக்கிறார், முதலியார்களுக்கென்று ஒரு கட்சி, பாமக அவருடைய சமூகத்துக்கென்று ஒரு கட்சி, உடையார்களுக்கு என்று பாரிவேந்தர் ஒரு கட்சி வைத்திருக்கிறார். அதே போன்று நாடார்களுக்கு என்று சரத்குமார் அவர்கள் ஒரு கட்சி நடத்துகிறார். இப்படி இவர்களுடைய வாக்குகளை எல்லாம் பெற்றுவிட்டு இது பாஜக வாக்கு என்று மார்த்தட்டி கொள்ளுகிறார். ஆனால் congress பேரியக்கம் 1989 தனியாக நின்று தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் 14 முறை தமிழ்நாட்டிற்கு வந்து மக்களை எல்லாம் சந்தித்தார். தலைவர் ராஜீவ்காந்தி மீதும் congress பேரியக்கத்தின் மீதும் நம்பிக்கை வைத்து தனியாக நின்ற பொழுது நாங்கள் 26 தொகுதிகளிலே வெற்றி பெற்றோம். 26 தொகுதிகளில் வெற்றி பெறும் பொழுது எங்களுடைய வாக்கு சதவிகிதம், வாக்கு விழுக்காடு 20. ஜெயலலிதா அவர்கள் தனியாக நின்று 27 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றார். நாங்கள் 26, அவர் 27. வாக்கு சதவிகிதம் அதிமுக 27, congress பேரியக்கம் 26. ஒரு தொகுதி தான் வித்தியாசம், ஒரு சதவீத வாக்கு தான் வித்தியாசம். இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாங்களும் தனியாக நின்றிருந்தால் 89 நின்ற வாக்குகளை பெற்றது போல 20 விழுக்காடுக்கு மேல் வாக்குகளை பெற்றிருப்போம். ஆனால் அது பொருள் அல்ல. இந்த தேர்தலில் மக்கள் என்ன நினைத்து வாக்களித்திருக்கிறார்கள்? பாஜகவை நிராகரித்திருக்கிறார்கள்.
மோடி வேண்டாம் என்று நிராகரித்திருக்கிறார்கள். இவர்கள் அமைக்கப் போகின்ற ஆட்சி மோடியோட ஆட்சி இல்லை, கூட்டணி ஆட்சி. அப்பொழுது மக்கள் சரியான தீர்வை அளித்திருக்கிறார்கள். இதையெல்லாம் புரிந்து கொண்டு, வரலாற்றை தெரிந்து கொண்டு அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் நாவடக்கத்தோடு பேச வேண்டும். எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் உத்தரப்பிரதேசத்தில் ரேபரேலியில் இருக்கும் பொழுது அவர் வாக்குகள் எவ்வளவு வாக்குகளில் வெற்றி பெற்றார் என்பதை அவர்கள் நினைவு கூற வேண்டும். அதே போன்று மோடி அவர்கள் எவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார் என்பதையும் அவர்கள் ஆய்வு செய்ய வேண்டும். எவ்வளவு பெரிய பின்னடைவு மோடிக்கு ஏற்பட்டிருக்கிறது, இதையெல்லாம் அவர்கள் உள்வாங்கி பேச வேண்டும். ராஜஸ்தானில் ஏப்ரல் 21ஆம் தேதி பன்ஸ்வாராவில் பிரதமர் பேசினார். பன்ஸ்வாரா நாடாளுமன்ற தொகுதியில் பரப்புரை செய்யும் பொழுது அங்கதான் வன்மமான பேச்சு, அருவெருப்பான பேச்சு, வெறுப்பு அரசியலுடைய உச்சக்கட்டம் மோடி ஆற்றிய பரப்புரை. மாங்கல்ய சூத்திரத்தை பற்றி பேசினார். தாலியை பறிப்பார்கள் என்று சொன்னார். எருமைகளை இருந்தால் ஒன்று கொடுப்பார் என்று சொன்னார். ஆனால் அந்த தொகுதியில் பாஜக படுதோல்வியை தழுவி இருக்கிறது. இதையெல்லாம் எதற்காக சொல்லுகிறேன் என்றால், ஆணவத்தில் எப்பொழுது எந்த கட்சி இருந்தாலும் அதை மக்கள் ஓரங்கட்டி விடுவார்கள், ஒதுக்கி விடுவார்கள் என்றதற்கு பாஜகவுடைய இந்த தேர்தலுடைய தீர்ப்பு, வாக்கு சதவிகிதம், எப்படிப்பட்ட தொகுதிகளில் எப்படிப்பட்ட வாக்குகளை தீர்ப்புகளை மக்கள் அளித்திருக்கிறார்கள் என்பதை ஆய்வு செய்துவிட்டு பேச வேண்டும். கடந்த தேர்தலில் மோடி எவ்வளவு வாக்குகளில் வெற்றி பெற்றார், இப்பொழுது ஏன் 3 மடங்கு வாக்குகள் காணாமல் போனது, எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ரேபரேலியில் வெற்றி பெற்றது எத்தனை லட்சம் வாக்குகள். மிகவும் ஆணவத்திலும் இருமாப்பில் இருந்த ஸ்மிருதி இரானி உங்களுடைய வீட்டில் வேலை செய்பவரை எனக்கு எதிராக நிறுத்துகிறீர்கள் என்று சொன்ன பொழுது எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி சொன்னார், எங்கள் குடும்பத்தில் ஒருவரை நிறுத்துகிறோம், முடிந்தால் வெற்றி பெறுங்கள் என்று. அங்கேயும் அந்த ஆணவம் அழிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே பாஜக தோழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இது பாஜக ஆட்சியில் நீங்கள் அமைக்கப் போகின்ற ஆட்சி கூட்டணி ஆட்சி.
சார், இப்ப நீங்க குளறுபடி, இந்த தேர்தல் வாக்கு எண்ணிக்கை குளறுபடின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அது உங்க தரப்புல நியாயம்னு சொல்றீங்க. ஆனா தேமுதிக வச்சா மட்டும் அதுல வந்து நியாயமற்ற முறையில இருப்பதா அதோட தொடர்புபடுத்தி பேசுறது எதுக்கு சார்?
இல்லை, நாங்கள் என்ன சொல்கிறோமா, நாங்கள் எல்லா இடத்துலையும் வந்து அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணுறோம், அப்ஜெக்ஷன் கொடுத்துருக்கோம். இவங்களுக்கும் அது இருக்குது, அந்த உரிமை இருக்குது. என்ன பண்ணியிருக்கணும், இவங்க வாக்குச்சாவடியிலேருந்து வர முடியாமல் கையெழுத்து போடாமல் அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணியிருக்கணும். நாங்கள் இதில் எங்களுக்கு சந்தேகம் இருக்குன்ட்டு இரவெல்லாம் யோசித்து காலையில் வந்து பத்திரிகையாளரை சந்தித்து விருதுநகருடைய வேட்பாளர் வெற்றி பெற்றதில் எங்களுக்கு சந்தேகம் இருக்குது, மறுவாக்குன்னு வெளியில் வந்து சொல்கிறத விட அங்கேயே அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணி ஒரு லெட்டர் கொடுக்க வேண்டியதானே ரிட்டர்னிங் ஆஃபீஸருக்கு. அங்கே ஒத்துட்டு தானே வராங்க, பார்த்துட்டு அவங்க கண் முன்னாடி தானே என்றாங்க. நாங்கள் சொல்கிறது என்னென்னா, எங்களை தூக்கி வெளியிலேயே போடுறாங்க. எங்களுடைய பூத் ஏஜென்ட்டெல்லாம் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க பல இடங்களில், அராஜகம் நடந்திருக்கு. அதேமாதிரி விருதுநகரில் எங்கேயும் நடக்கலை. அதுக்கு சொல்ல வரேன் நான், அவர்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது.
ரிட்டர்னிங் ஆஃபீஸர் நாங்கள் சொல்றதை கேட்கலன்னு அவங்க தரப்புல சொல்றாங்க.
அதே
நீங்க போய் காது கொடுத்து கூட கேட்கல, எங்களுக்கு ப்ரெஷர் பண்றாங்க அப்படின்னு சொல்லி.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், ரிட்டர்னிங் ஆஃபீஸுக்கு ஒரு கடிதம் எழுதி பதிவு பண்ண வேண்டியதானாங்க. சரி, அங்கே கூட அவர் வாங்கலைன்னு வச்சுக்கோங்க. வெளியில் வந்து பத்திரிகையாளர்லாம் கேட்குறாங்க, வெயிட் பண்ணுறாங்க. பத்திரிகையாளர் சந்தித்து நான் கேட்டேன், இந்த ரிட்டர்னிங் ஆஃபீஸர் மாவட்ட ஆட்சித்தலைவர் காது கொடுத்து கேட்கல, செவிசாய்க்கவில்லைன்னு ஒரு அப்ஜெக்ஷன் அங்கே பதிவு பண்ணியிருக்கலாம். அதுதான் கேட்குறோம். நீங்கள் அங்கெல்லாம் பேசாமல் இரவெல்லாம் யோசித்து காலையில் எப்படி பேசுகிறீங்களன்றது தான் சொல்கிறோம். சரி, அவர்கள் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறார்கள், அவருடைய வருத்தம் நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். அதே நேரத்தில் குற்றச்சாட்டுகள் congress பேர் இயக்கத்துடைய வேட்பாளர் மேலே கொஞ்சம் பார்த்து பேசியிருக்கலாம். எப்பொழுதும் அவர் நம்முடைய விஜயகாந்த் அவர்களை நாங்கள் நேசிக்குபவர்கள், அவர் மேல் மரியாதை வச்சிருக்கோம். எங்களுடைய எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி வருகின்ற 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 10 மணிக்கு பெருந்தலைவர் காமராஜருடைய அரங்கத்தில் நடக்க இருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அகில இந்திய congress கமிட்டி உறுப்பினர்கள், பிரதேஷ் congress கமிட்டி உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அதே போன்று நாளை காலை புதுடெல்லியில் நடக்கின்ற அகில இந்திய காரிய கமிட்டி கூட்டத்தில் congress ஒர்க்கிங் கமிட்டி மீட்டிங்கில் காலை 11 மணிக்கு தமிழ்நாட்டு சார்பாக நாங்கள் கலந்து கொள்கிறோம். Thank you.
மாலை பிசி சார் வரணும்.
அதே போன்று இன்று ஒரு முக்கியமான செய்தியாளர்கள் சந்திப்பு இருக்கு. 4 மணிக்கு நம்முடைய மேனாள் நிதியமைச்சர் திரு ப. சிதம்பரம் அவர்கள் பத்திரிகையாளரை இந்த அரங்கத்தில் சந்திக்கிறார். இந்த தேர்தலை பற்றியும் பங்கு சந்தைகள் பற்றியும் விரிவாக பேசவிருக்கிறார் 4 மணிக்கு இன்று. Thank you.